அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சூப்பரான புரோட்டீன் நிறைஞ்ச ஒரு சிக்கன் சூப் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப ஈஸி, டக்குன்னு ஒரு டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடலாம். முக்கியமாக குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். எலும்பு இல்லாத நான் வந்து கோழியோட நெஞ்சுக்கறி எடுத்திருக்கேன். சும்மா ஒரு நாலு துண்டு, நல்லா மொத்தமாக நல்லா நாலு துண்டு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த நாலு துண்டுக்கு மேலேயே வந்து நம்ம உப்பு, மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் கறிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுகளை வந்து கூட்டிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது கூடவே வந்து நல்லா தாராளமாக மூணு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக மூடி போட்டு அப்படியே வந்து வேக வச்சுருவோம். ரொம்ப ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, சிக்கன் வெந்துடும். வந்து நம்ம முக்கால் பதம் இருக்கிறப்போவே நீங்கள் எடுக்கிறது பெட்டர். இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் எடுத்துகிட்டு இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் வந்து நான் முட்டைகோஸு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச காய்கறி சேருங்க. ஆனால் சூப்புண்டாவே இந்த மூணு காய்கறி தான் நம்ம சேர்ப்போம். ஸோ அதை சேர்த்துட்டு இப்போ வந்து அந்த எடுத்த கோழியை வந்து சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீட் நீட்டமாக கூட கட் பண்ணிக்கோங்க. இப்போ கோழிக்கறியோடு சேர்த்துட்டு இப்போ நான் மேற்கொண்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அது கூடவே ஒரு மூடி அளவு சோயா சாஸு, சும்மா ஒரு ரெண்டு ட்ராப்பு வந்து சில்லி சாஸு, டொமேட்டோ சாஸ் சேர்த்து நல்லா வந்து இப்போ லோ ஃப்ளேம்லேயே வந்து நம்ம கொதிக்க விடுவோம். எகெயின் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், இந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு கால் டம்ளர் அளவில் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சூப்பில் வந்து ஊற்றிடுவோம். கொஞ்சம் சூப் வந்து திக்னஸ்க்காக நல்லா கொதித்ததுக்கப்புறம் முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் நல்லா வந்து பீட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சூப்பில் சேர்த்துட்டு எகெயின் வந்து நல்லா பீட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அப்படியே ஒரே இடத்துல அடை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் நல்லா வந்து பிரிஞ்சு வரும். ஃபைனலாக மல்லிக்கீரை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சூப்பு ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ப்ரன்ச்சுக்கு டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம சாப்பிடும் போது நல்லா வந்து ப்ரோட்டீனாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பசியை தூண்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.